அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்கள் அதிகமாய் கேள்விப்படுகிற ஒரு துக்ககரமான செய்தி தற்கொலையினால் உண்டாகிற மரணங்கள். எல்லா நாடுகளிலேயும், அது பெரிய நாடு சின்ன நாடு என்று கிடையாது. அது திருமணமானவங்க திருமணமாகாதவங்க, வயோதிபர்கள் வாலிபர்கள் என்று வயது வித்தியாசம் இல்லாமல் சர்வ சாதாரணமாக தற்கொலை பண்ணி மரிக்கிற ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தற்கொலை எண்ணங்களோடு இருக்கிறவர்களை நாங்கள் சந்திக்கிற போது அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த சூழ்நிலையை சமாளிக்க எங்களால முடியல, இந்த பிரச்சனை, இந்த அவமானம், இந்த போராட்டம், இந்த பொருளாதாரத்தில் உண்டான நெருக்கடிகள், இவைகளை சமாளிக்க முடியவில்லை. எனவே நாங்கள் தற்கொலை பண்ணி மரித்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும், மரணத்தோடு எல்லாமே முடிந்து விடும், அதனால்தான் நாங்கள் தற்கொலை பண்ணி மரிப்பது நல்லது என்ற முடிவை எடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனா பரிசுத்த வேதாகமம் வித்தியாசமான ஒரு காரியத்தை போதிக்கிறது. அதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம், இயேசுவில் இறந்தோர் உயிர்த்தெழுதல் உண்டென்று மக்களுக்கு அப்போஸ்தலர் கற்பித்து பிரசித்தப்படுத்தியது நிமித்தம் அவர்கள் மிகவும் குழப்பம் அடைந்தார்களாம். ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்திருக்க வேண்டும்? மரணத்தோடு எல்லாம் முடிந்திரும், மரணத்தோடு எல்லாமே சரியாகிவிடும், மரணத்துக்கு பிறகு ஒண்ணுமே கிடையாது என்ற ஒரு எண்ணத்தோடு இருந்த மக்கள் மத்தியில ஆண்டவராலே தெரிவு செய்யப்பட்ட அப்போஸ்தலர்கள் வந்து சொல்லுறாங்க, இல்ல, மரணத்தோடு உங்களோட வாழ்க்கை முடிகிறது கிடையாது, மரணம் உங்களோட வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது, அது ஆரம்பம் தான். எப்படி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் ஒரு சொந்த இரட்சகராகவும் தெய்வமாகவும் ஏற்றுக்கொண்டு அவருடைய கல்வாரியின் ரத்தத்தினாலே அவனுடைய பாவங்கள் கழுவப்பட்டு மீட்கப்பட்டவனாய் இருந்தால் அவன் கிறிஸ்துவில் வாழுகிறவன். அவன் மரிக்கிற போது அல்லது அவன் மரணம் அவனை சந்திக்கிற போது என்ன செய்யறானா, கிறிஸ்து எப்படி அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினாரோ அதே போல் அவனும் உயிர்த்தெழும்புகிறானா. எழும்பி அவர் வருகிற போது முதலாவது அவரை அவன் சந்திப்பானா. அப்படி கிறிஸ்து இல்லாமல் அவன் மரிக்கிற போது அவனுக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவன் நித்திய நித்திய காலமாக நரகத்துக்குள்ளே தள்ளப்படுகிறான். அப்ப மரணம் ஒரு முடிவு கிடையாது, அது நம்முடைய அடுத்த நித்திய நித்திய காலமாய் வாழ வேண்டிய வாழ்க்கையினுடைய ஆரம்பம். அன்பானவர்களே, இதுதான் நமக்கு வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆனா அதே சமயம் நீங்க சிலவர்களை கேட்கலாம், அப்ப இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடையாதா? என்னால் தாங்க முடியல, இந்த வியாதியை, இந்த பலவீனத்தை, இந்த போராட்டங்களை, இந்த தேவைகளை தாங்கிக் கொள்ள முடியவே இல்லையே என்று நீங்கள் நினைக்கிற அல்லது நிற்கிற ஒரு சூழ்நிலையில இருப்பீர்களாக இருந்தா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எப்படிப்பட்ட பாரத்தையும் சுமந்து கொண்டிருக்கலாம், அது எவ்வளவு பெரிய பாரமாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானமாக இருந்தாலும், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கொடுக்க அவர் விரும்புகிறார். அல்லது இளைப்பாறுதலை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். என்றால் அவர்தான் நமக்கு வாக்குத்தத்தத்தையும் வார்த்தையும் கொடுத்திருக்கிறார். சொன்ன வார்த்தை அப்படியே செய்து முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே எப்படிப்பட்ட பிரச்சனை கூடாக நீங்கள் கடந்து போனாலும், எப்படிப்பட்ட பலவீனங்களுக்கூடாக நீங்கள் கடந்து போனாலும், எப்படிப்பட்ட தேவையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட அவமானத்தை நீங்க சந்தித்தாலும், ஆண்டவருடைய கரத்துல உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிங்க. நிச்சயமாய் அவர் நீங்க நிக்கிற சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பார். விடுதலை கொடுக்கிறது மாத்திரமல்ல, அந்த நித்திய நித்திய காலமாய் ஒரு நாள் நீங்க மரணத்தை சந்திக்கிற போது அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே, நித்திய மோட்சத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் சேர்க்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே தற்கொலை எண்ணங்களை விட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென். Thank you. God bless you.